பேச வந்திருக்கும் கோவை தமிழ்நாடு இலக்கிய பேரவையினுடைய பொறியாளர் தமிழரசன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம். இன்றைய பட்டிமன்றத்தினுடைய இளவல் சென்னையிலிருந்து வருகை புரிந்திருக்கும் முனைவர் பட்டை ஆய்வாளர் தமிழ் துறையினுடைய விக்னேஷ் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம். மிக்க நன்றி. அனைவரும் அமர்ந்துக்கலாம். முதலாவதாக வரவேற்புரை வரவேற்புரை வழங்க வருகிறார் வனமிந்தியாவினுடைய இலக்கியம் மற்றும் ஆன்மீகத்துறையினுடைய இயக்குனர் செந்தமிழ் அரசு ஞானபாரதி வே அனந்தகிருஷ்ணன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
செல்வ நெடுமாடம் சென்று சேனோங்கி செல்வ மதிதோய செல்வமுயர்கின்ற செல்வர்வாழ் தில்லை சிற்றம்பலம் மேய செல்வன் கழலேத்தும் செல்வம் செல்வமே.
எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவடிகளையும் என்னுடைய ஞானாசிரிய பெருமக்களாம் குருமகா சன்னிதானங்களின் திருவடிகளையும் மனம் மெய் மொழிகளால் போற்றி பணிகின்றேன். வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் மற்றும் திருக்குறள் உலகம் கல்விச்சாலை இணைந்து நடத்துகின்ற திருவள்ளுவர் திருநாள் மற்றும் குடியரசு நாள் சிறப்பு பட்டிமன்றத்திற்கு அவையை நிறைத்திருக்கிற அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று மகிழ்ச்சி அடைகின்றேன். அழகான ஒரு பொருண்மையில் சமூகத்திற்கு இன்றைக்கு தேவையான ஒரு கருத்தை எல்லோரும் புரியும் வண்ணமாக ஆய்ந்து கருத்துக்களை எல்லாம் கொண்டு வந்து உங்களிடத்திலே சேர்ப்பதற்காக மேடையிலே ஏழு அறிஞர் பெருமக்கள் நிறைந்திருக்கிறார்கள். இந்த பட்டிமன்றத்தினுடைய நடுவராக நம்முடைய வனம் இந்தியாவினுடைய செயல்பாட்டாளராக ஒவ்வொரு வாரமும் வள்ளுவ வணக்கத்தை ஏறெடுத்து கொண்டிருக்கின்ற நம் மரியாதைக்குரிய திருக்குறள் கணேசன் ஐயா அவர்கள் அவர்கள் குறளையே தன் வாழ்நாள் மூச்சாக பூசித்து நேசித்து சுவாசித்து வருகிறார்கள். பேசும்போதெல்லாம் குறள் வெளிப்படும். ஒரு செய்தியை கேட்டால் ஐந்து குறளை இணைத்து சொல்வார். ஐந்தும் வெவ்வேறு அதிகாரத்தில் இருக்கிற குறள். இப்படியாக ஒரு ஆய்ந்த சிந்தனையை தன் பேச்சினூடாக வெளிப்படுத்தக்கூடிய ஆகச்சிறந்த திருக்குறள் அறிஞர் கணேசன் அவர்களை மரபு காரணமாக வரவேற்று மகிழ்ச்சி அடைகின்றேன். அதனைத் தொடர்ந்து தனிமனித ஒழுக்கத்தை வள்ளுவன் அதிகம் வலியுறுத்துகிறான் என்று வாதம் வைப்பதற்காக வருகை தந்திருக்கின்ற முனைவர் செல்வி அம்மையார் அவர்களை வருக வருக என்று வரவேற்று மகிழ்ச்சி அடைகின்றேன். தமிழ்துறை பேராசிரியராக டாக்டர் என்ஜிபி கலையறிவியல் கல்லூரியில் அம்மா அவர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். பட்டிமன்றத்தில் நீங்கள் வகுப்பெடுப்பதைப் போல இருந்தால் நாங்கள் கைதட்ட மாட்டோம். எங்களுக்கு சுவையான செய்திகள் வேண்டும் என்பதை உங்களுக்கு முதல்ல சொல்லி உங்களை வருக வருக என்று வரவேற்று மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்ததாக நல்லாசிரியர் வீரத்தமிழச்சி என்று அன்போடு எல்லோராலும் போற்றப்படுகின்ற நம் பெருமதிப்புக்குரிய முனைவர் புவனா சீவானந்தம் அம்மையார் அவர்கள். அவர்கள் தமிழிலே ஆழமான கல்வி கொண்டவர்கள். பேரூர் ஆதீனத்தினுடைய முதன்மை தொண்டராக இருந்து இந்த வனம் உருவாவதற்கு மூல காரணமாக இருக்கின்ற வழிபாட்டிற்குரிய பேரூர் அடிகள் பெருந்தகை அவர்களுடைய முதன்மை தொண்டராக இருந்து அடிகள் பெருமானுடைய நூற்றாண்டு, இந்த ஆண்டு பேரூர் அடிகளாருடைய நூற்றாண்டு நிறைவடைந்திருக்கின்றது. அந்த நூற்றாண்டையொட்டி அவர்கள் இணைய வழியிலே நூறு அறிஞர்களை அடிகள் பெருமானுடைய பணிகளை பற்றி பேச வைத்து அதை ஆவணப்படுத்தி ஒரு பெரும் திருப்பணியை செய்திருக்கின்றார்கள். அம்மா அவர்களை வருக வருக என்று வரவேற்று மகிழ்ச்சி அடைகின்றேன். சிம்டா குழுமங்கள் முதன்மை மனிதவள அலுவலராகவும் பல்வேறு மனிதவள பயிற்சிகளை ஏறெடுக்கக்கூடியவராகவும் இருக்கக்கூடிய திரு பொன் அண்ணாதுரை அவர்கள், அவர்கள் தனிமனித ஒழுக்கத்தை இங்கே பேச வந்திருக்கிறார்கள். பொருத்தமான நபர். ஏனென்றால் மனித வளம் எதை சார்ந்திருக்கிறது என்றால் முதன்மையாக மனித வளத்திற்கு தேவை ஒழுக்கம். ஆகவே அந்த தனி மனித ஒழுக்கத்திலிருந்து அந்த மனித வளம் உயர்கிற போதுதான் அது இந்த மண்ணுக்கும் மனிதத்திற்கும் பொருத்தமானதாக இருக்கும் என்கிற அந்த நிலைப்பாட்டோடு அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என்று வரவேற்று மகிழ்ச்சி அடைகின்றோம். அடுத்ததாக விப்ஜியார் பள்ளியினுடைய தமிழாசிரியர் திருமதி இரா கவிதா அம்மையார் அவர்கள், அவர்கள் சமுதாய ஒழுக்கமே என்கிற தலைப்பில் வாதத்தை வைக்கிருக்கின்றார்கள். பேராசிரியருக்கும் அதுதான், ஆசிரியருக்கும் அதுதான். உங்களுடைய வாதம் நாங்கள் ரசிக்கும்படியாக இருக்க வேண்டும் என்பதை ஒரு விண்ணப்பமாக உங்களுக்கு சொல்லி உங்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்று மகிழ்ச்சி அடைகின்றோம். குறள் பற்றி பேச ஒரு பொறியாளர். ஏன் குறள் பற்றி பேச ஒரு பொறியாளர் வந்திருக்கின்றார் என்றால், இது வியப்புக்குரிய விடயம் அல்ல. ஏனென்றால் வள்ளுவன் தொடாத இடமே கிடையாது. உலகத்தில் உள்ள எல்லா விடயத்தையும் தொட்ட ஒரு பேரறிஞன், ஒரு பெரிய அவதாரம் என்றால் அது நம்முடைய வள்ளுவன் தான். அப்படி வள்ளுவனுடைய உரிமையை பொறியாளர்களும் தனக்குரியதாக்கி இருக்கிறார்கள் என்பது ஐயா அவர்களுடைய வருகையிலே வெளிப்படுகின்றது. சமுதாய ஒற்றுமையை பற்றி பேச பொறியாளர் தமிழரசன் ஐயா அவர்கள் தமிழ்நாடு இலக்கிய பேரவை கோவையிலிருந்து வருகை தந்திருக்கின்றார்கள். ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்று மகிழ்ச்சி அடைகின்றேன்.